Hi all, welcome to Shenba Nivas. இன்னைக்கு டேஸ்டியாக ஈஸியாக பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பீன்ஸை வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கேஜி பீன்ஸ் இது. ஸோ இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா அது வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க எல்லாமே. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆனியன் வதக்கும் போதும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் அரைச்சி போடலாம். இப்போ நான் இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக விட போகிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் நாலு சில்லு தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை நல்லா வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பீன்ஸ் பொரியல், இப்போ வந்து இது வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம அந்த தேங்காய் மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நீங்கள் ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலை அரைச்சி போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும் இந்த பொரியல். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இல்லை குழம்பு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இதை விரவி விட்டுட்டு அகைன் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வாசனையோட டேஸ்ட்டாக கிடச்சிடும் உங்களுக்கு பீன்ஸ் பொரியல். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக ரெடி ஆயிரும் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye, thanks for வாட்சிங்.